எம்ஐஎம் எனப்படும் மகாராஜா முகாமைத்துவ நிறுவனம் என்பது கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் கல்வி பிரிவாகும். இந்த பிரிவின் ஊடாக நிறுவனசார் தொழில் பயிற்சிகள் மற்றும் கல்வி தகைமை பாடநெறிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜ மகேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இன்றைய நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
M I M believes in investing in the future. We are
M I M நிறுவனத்தில் முதலீடு செய்வதில் நம்பிக்கை கொள்கின்றோம். இலங்கையின் இரண்டாம் நிலை மற்றும் தொழிற்கல்வி ஆணைக்குழு எம்மை அங்கீகரித்துள்ளது. எம்ஐஎம்மின் பயிற்சிகளை துறைசார் நிபுணர்கள் வழங்குகின்றார்கள். இதனால் மாணவர்கள் அறிவால் பூரணமடைகின்றார்கள். பல்வேறு துறை சார்ந்த நிபுணர்களை வருகை விரிவுரையாளர்களாக இணைத்துக் கொள்ள நாம் எதிர்பார்க்கின்றோம். எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு புதிய பாடநெறிகளை திட்டமிட்டுள்ளோம். புதிய சிந்தனை மற்றும் திறமைகள் மூலம் நாளாந்தம் மாற்றமடையும் உலகை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சந்ததியை உருவாக்கவே நாம் முயற்சிக்கின்றோம்.
will help them thrive in the rapidly changing world.
ஐக்கிய ராஜ்யத்தின் வுல்ஃபஹாம்டன் பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் பேராசிரியர் இப்ராஹிம் எடியா திரைப்படங்கள் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிப்பு தொடர்பிலான பாடநெறியை மற்றும் டிஜிட்டல் சந்தைப்படுத்தல் பாடநெறியை உத்தியோகபூர்வமாக வெளியிட்டு வைத்தார்.
First of all, amazingly impressive in terms of what the organisation's
Maharaja குழுமத்தின் பயணம் தொடர்பில் நான் திருப்தி அடைகின்றேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் சந்தையை வெற்றி கொண்ட வர்த்தக நாமம் என் நினைவில் உள்ளது. உங்கள் நிறுவனம் மிகப்பெரியது. அதனுடன் இணைய கிடைத்தமை எனக்கு பெருமையாக உள்ளது. எதிர்காலத்தில் இதனை மேலும் வலுப்படுத்த எதிர்பார்க்கின்றோம். இதற்கான மனிதவளம் உங்களது நிறுவனத்தில் உள்ளதென நான் நம்புகிறேன்.
and develop all of those for you in, in, in years to come. So thank you very much indeed. Thank you.
புனரமைக்கப்பட்ட இந்த கட்டடத்தில் மூன்று விரிவுரை மண்டபங்கள், கேட்போர் கூடம், தொலைக்காட்சி அறை, கணினி ஆய்வுக்கூடம், நூலகம் மற்றும் தொகுப்பு பிரிவு என்பனவும் அமைந்துள்ளன.